ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஈஸியாக வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி முறுக்கு புளியறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னா, இந்த அரிசி வந்து கழுவி காய வச்சு லேசாக, அதாவது கழுவி நல்லா காய வச்சுருங்க. லேசாக எண்ணெய் சட்டியில், வெறும் எண்ணெய் சட்டியில் எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் லேசாக வறுத்துட்டு, இதுக்கு வந்து அஞ்சு பங்கு அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பங்கு உளுந்து நம்ம வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்து அரைச்சிட்டு வந்துருங்க மிஷினில். இதில் இந்த வீடியோ நான் வேணும்னா அப்புறமே போடுறேன். ஆனால் இப்போ ப்ராசஸ் நிறையா இருக்கிறதுனால இந்த மாவை நான் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாவை பார்த்தா தெரியும், நல்லா மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் வந்து அஞ்சு பங்கு அஞ்சு காப்படி அரிசி எடுத்துருக்குறோம். ஒரு பங்கு உளுந்து எடுத்து வறுத்துருக்கோம், வறுத்து அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதுதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இது பேசிக் மாவு வந்து இந்த மாவு இப்படி தான் ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், தண்ணி ஊற்றும் பிசைஞ்சிக்கலாம், வேணும்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி கோகுலாஷ்டமிங்கிறதுனால நான் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வெண்ணெய் எடுத்துக்கலாம். உங்கள் இஷ்டம், நெய் வெண்ணெய் போட்டுக்கலாம், நெய் போட்டுக்கலாம், எண்ணெய் போட்டுக்கலாம், உங்கள் உங்கள் இஷ்டம் தான். ஆனால் வெண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம பண்ணுற மொறு மொறுன்னு வரும்ட்டு. அதுக்கு தேவையான அளவு உப்பு, எள்ளு கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இந்த பெருங்காயம் வந்து நம்ம பா கட்டி பெருங்காயம் தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது மாவுல போட்டு பிசைஞ்சிட்டு எப்படி வருதுன்னு பார்க்குறேன். நான் இப்போ வந்து உங்களுக்கு முறுக்கு புளியது, முறுக்கு மாவு பிசைஞ்சிட்டு முறுக்கு புளியறதை காமிக்கிறேன், எந்த பதம்னு காமிக்கிறேன். நம்ம முறுக்கு ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நம்ம போட்ட மாவுக்கு இவ்வளோ முறுக்கு வந்திருக்கு பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு ஒரு படிக்கு கொஞ்சம் கூட இருக்கும் மாவு, அவ்வளோதான் எடுத்திருந்தோம். அதுக்கு இவ்வளோ முறுக்கு வந்திருக்கு. இன்னும் நீங்கள் கம்பி வந்து கொஞ்சம் சின்ன கம்பியிலையோ பெரிய கம்பியிலையோ போட்டிங்கன்னா முறுக்கு நிறைய இன்னும் வரும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கார seedai எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து அதுக்கு மாவு எடுத்துக்கிறோம். இது இந்த சீ முறுக்கு மாவு அரைச்சோம்ல, அதில் தான் நம்ம சீடைக்கும் எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம்னா ஒரு ரெண்டு கப்பு. இது இரநூறு கிராம் மெஷர்மெண்ட்டு. ஏன்னா இதில் இனிப்பு சீடைக்கு நம்ம பண்ண போகிறோம், அதனால ரெண்டு கப்பு ரெண்டு இரநூறு கிராம் எடுத்துருக்கோம். அது வந்து seedai கொஞ்சம் காரமாக வேணுங்கிறதா பச்சை மிளகாவும் தேங்காவும் அரைச்சி நான் இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் உப்பு, எள்ளு, வெண்ணெய், ஏற்கனவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பெருங்காயம், இதுதான் தேவை. இப்போ பிசையிறது எப்படின்னு காமிக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அந்த எள்ளு வந்து எள்ளு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம், உங்கள் சௌரியம்தான். நான் எள்ளு போட்டுக்கிறேன், ஏன்னா சனிக்கிழமை செய்கிறோம் அப்படிங்கிறதுனால. இப்போ வெண்ணெய் எடுத்துக்கிறேன், இவ்வளோ போதும் பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் எடுத்து. இப்போ இதுக்கான பெருங்காய தண்ணி நீங்கள் இப்போ தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணி பழகிட்டேன், அதனால நான் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா. இப்போ வந்து இந்த பாலை ஊற்றி, ஏன்னா கொஞ்சம் seedai வந்து காரமாக இருக்கும், அதுக்காக பச்சை மிளகா போடுறோம். அது வேண்டாம்னா நீங்கள் வெறும் தேங்காய் பாலே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஜீரகம் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம்.
நம்ம டேஸ்ட்டு வைஸ் என்ன வேணால் பண்ணிக்கலாம். நம்ம பேசிக் மாவு இதுதான். இதில் வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் உங்கள் உங்கள் க உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். இல்லை காரம் வேண்டாம் குழந்தைங்க சாப்பிட்றது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப காரம் தெரியாது, சும்மா ரெண்டு பச்சை மிளகா தானே போட்டுருக்கோம். வேணா நீங்கள் வந்து வெறும் தேங்காய் பாலே ஊற்றிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி உளுந்தெல்லாம் நம்ம சேர்த்துருக்கறதுனால நல்லா இப்படி பிசையும் போது நல்லா பிசைஞ்சிக்கோங்க. உருட்டும் போது நான் காமிக்கிறேன் எப்படி உருட்டுறதுன்னு. அழுத்தி உருட்டக்கூடாது. இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து கொஞ்சம் கழுவிட்டு வந்துடணும் கையை. இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு. கையை கழுவிட்டு வந்து மாவில் கை வச்சிங்கன்னா ஒட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டாது. seedai உருட்டும் போது இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து இல்லை முறத்தில் இந்த மாதிரி ஒரு துணி போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கிறத வந்து எண்ணெய் கொஞ்சம் கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் இதில் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் லைட்டாக இப்படி தொட்டுக்கோங்க. கையை ஈரம் ப இது கொஞ்சம் எண்ணெயெல்லாம் நல்லா இது பண்ணிட்டு இந்த பாருங்க, இந்த சைஸு தான், ஒரு சுண்டைக்காய் சைஸோட கொஞ்சம் கம்மியாக இந்த இந்த சுண்டைக்காய் சைஸ் எடுத்துகிட்டு உருட்டும் போது இந்த விரல் இதுதான் உருட்டணும். நீங்கள் அழுத்தி க உள்ளங்கையில் வச்சு உருட்டுனீங்கன்னா வெடிக்கும் seedai. இதுதான் பதம். நான் ஒரு வாட்டி காமிக்கிறேன். இவ்வளோதான். நீங்கள் காற்று போகிற மாதிரி உள்ளங்கையில் வச்சு அழுத்தி பிசையும் போது நீங்கள் எப்படி வேணால் பிசைஞ்சிக்கலாம். உருட்டும் போது இதுதான் மெ மெஷர்மெண்ட். இப்படி தான் உருட்டணும். உருட்டுனீங்கன்னா உங்களுக்கு seedai வந்து வெடிக்காது. இது சின்ன சின்ன டிப்ஸு. சில பேர் இதை போட்டுட்டு ஊசியில் ஓட்டையெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இது சின்ன பசங்களெல்லாம் உருட்ட சொன்னீங்கன்னா வேலைக்காகாது, பெரியவங்களே உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டுங்க. ஒரே கையாக உருட்டுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உருட்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு, எண்ணெயில் போடும்போது காமிக்கிறேன். இப்போ இந்த ஒரே மாவில் என்ன பண்ணோம், முறுக்குக்கு எடுத்துக்கிட்டோம், அடுத்தது சீடைக்கு எடுத்துக்கிட்டோம், கார சீடைக்கு. இப்போ இனிப்பு சீடைக்கு இருக்கிற மாவெல்லாம் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் தான் நம்ம பிசைய போகிறோம். இப்போ இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாவு எடுத்துக்கிட்டு எள்ளு கொஞ்சம் போட்டுக்கணும். இதுக்கு தேவையான பொருள் வந்து மாவு எடுத்துருக்கோமா, அப்புறம் எள்ளு, அப்புறம் உப்பு, இதுக்கு வந்து பாகு, அந்த வெள்ளை பாகு கெட்டியாக எடுத்து வச்சுருக்கோம். ஆற வச்சு எடுத்துக்கோங்க, சூடாக ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் அதுக்கு வெண்ணெய் எடுத்துருக்கோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேங்காய் நம்ம போட போகிறோம். அதனால தேங்காய் கொஞ்சம் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு தான் நான் போட போகிறேன். இப்போ இப்போ என்ன வந்து எப்படி பிசைறதுன்னு சொல்லிடுறேன். இப்போ இந்த மாவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் எள்ளு போட்டுட்டோம். இதுக்கு வந்து இனிப்பு சேர்க்கறதுனால எடுத்து கொடுக்க மட்டும் கொஞ்சோண்டு சால்ட்டு, ரொம்ப போட வேண்டியில்லை, அதை போட்டுக்கிறோம்.
இப்போ வெண்ணெய் வெண்ணெய் பாருங்கள், இந்த அளவு போடுறேன். ஏன்னா மாவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நமக்கு ரொம்ப உருட்ட முடியாது. நம்ம ஒரு ஆளாக செய்கிறதுனால கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம் மாவு எல்லா மாவுலையும். ஏன்னா இந்த டப்பாலே பிசைஞ்சிட்டா வேஸ்ட் ஆகாதுங்கிறதுனால தான் இந்த டப்பாலேயே உங்களுக்கு பிசைஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான தேங்காய் உங்கள் கொஞ்சமாக போட்டுங்க, ரொம்ப போடணும்னு இல்லை, சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தேங்காய் வறுத்து போட்டாலும் சரி, பச்சையாக போட்டாலும் சரி, நிறைய செய்யறதுனா வறுத்து போடலாம். வச்சு சாப்பிட்றதுனா நமக்கு இது சீக்கிரம் காலி ஆயிருங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே போட்டுக்கிறோம். தேங்காய் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பா இந்த வெள்ளை பாகை இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இப்படியே ஊற்றி நீங்கள் தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா மாவு தண்ணியாக போயிடுங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாவுக்கு இந்த இனிப்பு போதும். இது நான் சாதாரண அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நம்ம அச்சு வெல்லம் இருக்குது பாருங்க, அதை தான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த பாகு நல்லா கரையிற மாதிரி தண்ணி ஊற்றி பிசையும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிசைஞ்சிங்க. கொஞ்சம் லேட்டானா கூட மாவு வந்து நம்ம என்ன பண்ணலாம், தண்ணியை ஊற்றிட்டோம்னா அரிசி மாவு தண்ணி ஒரு ஒரு மாவு தாங்கும், ஒரு ஒரு மாவு தண்ணி தாங்காது. இந்த பாருங்க, இன்னும் தண்ணி எடுக்கும் போல் இருக்குது. இப்போ இன்னும் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். பிசைஞ்சிட்டு பிசைஞ்சிட்டு வேணும்னா ஊற்றிக்கோங்க. இப்போ இது வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய் சேர்த்துட்டு இப்போ நல்லா தெரியும் எப்படி பதமாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி பிசைஞ்சு நெய் கொஞ்சம் ஊற்றிட்டிங்கன்னா கையில் ஒட்டாது. ஏன்னா இனிப்பே வந்து நம்ம கை சூடு படப்பட இலகிட்டு இருக்கும். அதனால நம்ம இந்த க பதத்துக்கு தான் பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ பிசைஞ்ச பாத்திரத்துலேருந்து நம்ம இதில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இதை எப்படி உருட்டுறதுன்னு காமிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து இந்த டிஷ்யூ பேப்பரை போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் நெய் கூட தொட்டுக்கலாம். இது இனிப்புல செய்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், நெய்யில் தொட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் இது இது அந்த கார seedai மாதிரி சின்னதாக உருட்டணும்னு இல்லை, இனிப்பு seedai வந்து இந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். அதுவுமே இந்த மெஷ இந்த மெத்தடு தான். நீங்கள் வந்து உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருட்டக்கூடாது. இதை எப்படி உருட்டிட்டு பொரிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
முதல்ல ஒரு அஞ்சாறு போட்டுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உருட்டு போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு எப்படி வரும் அப்படின்றது பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா போடுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுப்பேன். ஏன்னா நம்ம மாவு கம்மியாக தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த கலர் வந்தால் போதும். இந்த பாருங்க, இது எடுக்கும்போது போடும்போது சத்தம் கேட்கணும். பொறுமையாக வேகும் seedai மட்டும். ஏன்னா உள்ளே வெந்து மேலே மிதந்து வரணும். உள்ளே நம்ம போட்டால் கூட மேலே மிதந்து வந்து செவந்து உள்ளே வேகணும். அதனால நம்ம பொறுமையாக தான் seedai போட முடியும். இந்த அளவுக்கு இப்போ நான் உருட்டிட்டு வந்திருக்கேன். ஒரு ஈடு போட்டுட்டு திருப்பி போய் உருட்ட போயிடுவேன். அப்படியே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி நீங்கள் போட பழகுங்க. இது வந்து கார seedai தான் இப்போ போட்டுட்ருக்கேன். ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். வெந்து மேலே வருது பாருங்க. இந்த மாதிரி மேலே வரணும். வந்துட்டு இந்த நுரையெல்லாம் அடங்கணும். கலரும் சேஞ்ச் ஆயிரும். அதுக்குள்ள நம்ம வெண்ணெய் எல்லாம் போடுறதுனால ரொம்ப டக்குன்னு செவந்து வந்துடாது உங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து, நான் இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன் உள்ளே வேகத்துக்காக. நல்லா ஹை லெவலில் வச்சு எண்ணெய் காஞ்சோன்னே இப்போ போட்டோன்னே கொஞ்சம் சிம் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த அடுப்பு நல்லா எரியும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பெரிய அடுப்பு நல்லா எரியும். அதனால அதை அப்படியே வச்சுருக்கேன். பாருங்கள், மேலே மிதந்து வந்துருச்சு பாருங்க. அந்த முறுக்கு சுட்டோம்ல அந்த எண்ணெயில தான் நான் போட்டிருக்கேன். இப்போ புதுசாக எண்ணெயெல்லாம் நான் எடுத்து ஊற்றலை. முதல்ல ஊற்றுனேன் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தான் இப்போ இது நம்ம முறுக்கு சுட்டிருக்கோம். அடுத்தது வந்து seedai போடுறோம். உங்களுக்கே தெரியும் எண்ணெய் செட்டில் எண்ணெய் கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு பாருங்க. நம்ம மாவு பிசைஞ்சு புளிக்க வச்சுட்டு ரொம்ப டைம் எடுத்தெல்லாம் நம்ம பண்ணோம்னு வச்சிங்களேன் எண்ணெய் குடிச்சிரும். அதனால வந்து நம்ம மாவு பிசைஞ்சோடனே டக்குன்னு போட்டு எடுத்துருங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா நம்ம நல்லா தெரியும். இப்போ நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். ஆனால் நீங்கள் வந்து இன்னும் நல்லா செவரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கலர் மாறணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் விடலாம். ஏன் நாலு நாளாக போடுறேன்னா நமக்கு seedai உருட்டும் போதே நம்ம வந்து பாருங்க சத்தம் கேட்குது பாருங்க. இப்படி சத்தம் கேட்கணும் போடும்போது. முதல்ல கொஞ்சம் போட்டு பார்த்துக்கணும். ஏன்னா அது என்ன கண்டிஷனில் இருக்குது நமக்கு தெரியாது. நம்ம நல்லா கரெக்டாக பண்ணுவோம், அது அது வேலையை காட்டிடும். அதனால வந்து நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் போட்டு இப்போ நான் உங்களுக்கு ஒரு அஞ்சாறு போட்டு காமிச்சிருக்கேன்னா இப்போ திருப்பி எல்லாமே போடுறேன். இப்போ ஹையில் வைக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயத்துக்காக நம்ம சிம்மில் இருந்ததை கையில் வைக்கலாம். ஒன்று ஒன்றா சேருங்க. தீ வந்து நல்லா கவனிங்க. தீ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து உள்ளே வேகணும் நமக்கு. இப்போ எல்லாம் போய் ஒன்று சேர்ந்துக்குது பாருங்க. அதை கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு தான் அடுத்தது நம்ம போடணும்.
நீங்கள் இவ்வளோ பெரிய எண்ணெய் சட்டி வச்சுக்கணும்னு இல்லை, கொஞ்சமாக எண்ணெய் சட்டி, சின்ன எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் கம்மியாக ஊற்றி கூட நீங்கள் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கேன். இந்த சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கார seedai முடிச்சாச்சு. இனிமேல் இனிப்பு seedai எப்படி பொரிச்சிட்டு அதையும் காமிக்கிறேன். இந்த இனிப்பு seedai போட்டுட்ருக்குறோம். இது கிளற விட வேண்டாம். இப்படி இருந்து கொஞ்சம் ஒன்று ஒன்றா பிரிஞ்சிருக்கும், கெட்டியாக ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கும். அதை அப்படியே தனியாக பிரித்து விடுங்க. இது வந்து சின்னதாக இருக்கணும்னு இல்லை, கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போல்லாம் வயசான பாட்டிங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் டைம் இருக்கும், உட்காந்து இதை உருட்டி கொடுங்கன்னா உருட்டி கொடுப்பாங்க. இப்போ நம்மளே எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி பதம் வந்தால் போதும். ஹையில் வச்சுக்க வேண்டாம், ஹையில் தூக்கிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு நுர அடங்கணும்லாம் பார்க்க வேண்டியதுதான். இந்த பாருங்க, இந்த சத்தம் வந்து ஆறுனோடனே கெட்டி ஆகிடும். ஆறுனோடனே நல்லா கரகரப்பு வந்துடும். இந்த சத்தம் கேட்கணும். இதை எடுத்து போடும்போது சத்தம் கேட்டால் போதும். நல்லா சிம்லேயே வச்சு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலரில் வந்துடும். கொஞ்சம் வேகமாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. ஒத்த மாதிரி எடுக்கணும்னா நீங்கள் நின்று பொறுமையாக பண்ணணும். நமக்கு வந்து இன்றைக்கி டைம் இல்லை, அதனால ஹையில் வச்சு கட கட கடன்னு முடிச்சுட்டேன் நான். இது இனிப்பு seedai ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு seedai, கார seedai செஞ்சுருக்கோம். முறுக்கு மூணுமே இன்றைக்கி கோகுலாஷ்டமிக்காக பண்ணியிருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் friends. Okay friends, thank you.